ஹைதராபாத்தில் அன்னபூர்ணா ஸ்டுடியோ, அதாவது ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டியை பார்க்க பிளான் பண்ணோம். இதுக்கு என்ட்ரி டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 1695 ரூபா. நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல்லையே ரூம் மேனேஜர்கிட்ட சொல்லிட்டோம். அவங்களே டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டி பற்றி சொல்லி ஆகணுங்க. பெரிய பரப்பளவு உள்ள படம். இங்கே எல்லா மொழி படங்களும் ஷூட்டிங் பண்ணுறாங்க. குறிப்பாக பாகுபலி படம் ஷூட்டிங் இங்கே தாங்க நடந்தது. எல்லாரும் பாகுபலி செட்டப் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அடுத்தது ஹாஸ்பிட்டல், ஜெயில் செட்டப் மற்றும் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஷூட்டிங் இங்கே தாங்க நடக்குது. சாங்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா மொழி சாங்ஸும் இங்கே தாங்க ஷூட்டிங் பண்ணுறாங்க. குறிப்பாக சேகர் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தாங்க ட்ரெயின் போகிற மாதிரியே இருக்கும். ட்ரெயின் செட்டப்பும் இங்கே பிரமாதமாக அமைச்சிருக்காங்க. நீங்களும் ஹைதராபாத் போனீங்கன்னாக்கா ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டியை நீங்கள் தங்கியிருக்க ஹோட்டல் மேனேஜர்கிட்டே சொல்லிட்டீங்கன்னா எல்லாமே அவங்க அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. So visit Ramoji Rao Film City in Hyderabad.